வீணை எரிகிறது, விரல்கள் வேகிறது, நாதம் ஈட்டுகிறேன் வாராயோ. புயலும் எடுக்கிறது, கடலும் கொதிக்கிறது, படகை செலுத்துகிறேன் வாராயோ. என்ன இழந்த பின்னும் எருகி துடிக்க எனும் தீபம் போல மனமடைகிறது. என்ன இழந்த பின்னும் உன்னை காக்க என்கிற அரங்கமின்றி அலைகிறது. வாழ்வது ஒரு முறை உனக்கென வாழ்வதே முழுமை என்பேன், சாவது ஒரு முறை உனக்கென சாவதே பெருமை என்பேன்.
நானும் உந்தன் உறவை
நாடி வந்த பறவை தேடி வந்த வேலை,
செய்த லீலை,
தேடி வந்த வேலை,
வேடன் செய்த லீலை,
சிறகுகள் உடைந்ததடி,
குருதியில் நனைந்ததடி.
உயிரே உயிரே. நன்றி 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 நன்றி. நான் ஒரு நாடகம் சிறப்பாக அமையணும்னா அதுக்கு அடிப்படை ஒளிபெருக்கி. நான் இது புதுக்கோட்டையிலேருந்து அண்ணன் ரத்தன பண்ண வந்தார், வந்து அவரே சொன்னார், வந்து நல்லா இருக்கு, வந்து ஒளிபெருக்கி மிகச்சிறப்பாக இருக்குது அப்படின்னு அவர் முன்னாடியே சொல்லிட்டார். ரொம்ப நல்லா மிக சிறப்பாக மிக மிக சிறப்பாக எங்களுக்கு ஒளிபெருக்கி அமைத்து கொடுத்த ஒளிபெருக்கி.
இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, அவர் சீனி என்னை பையன் அந்த இடத்த அவர் மிகச்சரியாக பூர்த்தி பண்ணுறார்.
ஆமாம், உண்மைதான்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்கு.
தன்னுடைய அப்பாவினுடைய தொழிலை பிள்ளை, அந்த ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்கல்ல, அப்பன் 8 அடினா பிள்ளை 16 அடின்னு, அது மாதிரி மிக சிறப்பாக மிக மிக சிறப்பாக ஒளிபெருக்கி அமைத்து கொடுத்த வாசுகி ஒளிபெருக்கி நிறுவனத்தாருக்கு எங்களது இசைக்கலைஞர்களின் சார்பாகவும் நாடக நடிகர்களின் சார்பாகவும் நன்றி நன்றி கலந்த வணக்கம். ஆமாம், அதற்கு அடுத்தார் போல பக்கமேளம்.
எங்கள் அண்ணன் அமைதியாக உட்காந்துருக்கிற ஆளே இல்லை. ஆமாம், இல்லை இல்லை, என்ன உங்களை பற்றி உலகமே தெரியுண்ணே.
சூழ்நிலை.
ஆமாம், நாடகத்தை உடம்பு சூழ்நிலை. நேற்று பைக்கில் போகும் பொழுது ஒரு நாய் வந்து குறுக்க விழுந்துருச்சு, கீழே விழுந்துட்டேன், இங்கே வர முடியாத சூழ்நிலை. அதையும் தாண்டி வந்து தான் ஆகணுன்ற கட்டாயம். ஏன்னா வருடா வருடம் எந்த ஊரில் எந்த நடிகர்களை போட்டாலும் சரி அதில் வெங்கடேஸ்வரன் இடம் பெறணும் அப்படின்னு நினைக்கின்ற அந்த மேலான உள்ளங்களுக்காக கட்டாயம் வந்து தான் ஆகணும். அப்படி வந்துட்டா அண்ணன் அது மாதிரி தான். அண்ணே ஒரு விஷயம்ண்ணே, பாட்டு மட்டுமே பாட தெரிஞ்சவரா அருண் நீங்கள் இருந்திருந்தீங்கன்னா இன்னைக்கு நீங்கள் நாடகத்துக்கு வந்திருக்க மாட்டீங்க.
தம்பி சொல்றது 100க்கு 100 கரெக்ட், சரியான விஷயம், மிகச்சரியான. இதுக்கு நல்லா ஜோரா கை தட்டலாம். ஏன்னா கலைஞர்கள் எந்த அளவுக்கு பக்கமேளத்தை புரிஞ்சு வச்சிருக்காங்களோ அந்த அளவுக்கு அவங்க ஒரு நல்ல தொழிலாளின்ற அர்த்தம்.
இல்லை உண்மை. நீங்கள் பாட்டு மட்டுமே பாட தெரிஞ்ச ஒரு பெட்டிக்காரராக இருந்திருந்தா இன்னைக்கு நீங்கள் நாடகத்துக்கு வந்திருக்க மாட்டீங்க. அது என்ன ஆனாலும் சரி. ஏன் அப்படின்னா குரலை மட்டுமே வச்சு பேர் வாங்குறவர் இல்லை அருண். நான் இங்கே பாட்டு பாடிட்டு இருக்கேன், இடையில நீங்கள் வாசிக்கிறீங்க, நீங்கள் வாசிக்கிறத பார்த்து உங்களுக்கெல்லாம் அப்படிங்கிற அளவுக்கு இருக்குன்னா அப்போ உங்களுடைய தொழில் திறமை மேலே நீங்கள் வச்ச நம்பிக்கை. நீங்கள் வாச்சாலே போதும்ண்ணே. ஆமாம், மிக ஒரு கலைஞனுக்கு பக்கம் மேலே எப்படி இருக்கணும்னா பாட்டை கெடுக்கிற அளவுக்கு இல்லை, பாட்டை பாடுற அளவுக்கு இருக்கு, ஆனால் பாட்டை பாட வைக்கிற அளவுக்கு இருக்கிற ஒரு பக்கம் மேலக்காரர் மாதிரி நீங்கள். ஆனால் ஒரு பாடல் பாடும் பொழுது நீங்கள், நான் ஒரு மாதிரி பாடுறேன், அவர் பெட்டியிலே அவர் ஒரு மாதிரி சங்கதி போடுறாரு.
ஒரிஜினல் அப்படியே
இல்லை இல்லை, அந்த வரியிலேயே வாட்சி காட்டுறதுலேயே அதை காட்டிலும் எக்ஸ்ட்ரா ஒரு சங்கதி. அதுதான் எங்களுடைய தொழில் திறமை. வாரிசு கலைஞர் இல்லை நீங்கள் நம்மளாம், அதனால அப்படிதான் இருக்கும். என்னண்ணே?
மிகவும் மகிழ்ச்சி மகிழ்ச்சி தம்பி.
உண்மைண்ணே. அது அது மனதால் எல்லாருமே, உங்கள் எல்லாருக்குமே தெரியும்ல அருண் எப்படி பாடுவார்னு. அதை தாண்டி வாசிக்கிறத கவனிக்கிற ஆட்களுக்கு தெரியும் அருண் மிகச்சிறப்பாக வாசிப்பாப்லன்னு. கலைஞர் எல்லாருக்குமே தெரியும். ஒரு பாட்டை புதுசாக பாடணும்னா கூட அருண் வரும்போது பாடிடலாம், ஏன்னா அவர் பாட வச்சிருவார் அந்த பாட்டை அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். கழகத்தை தேடி இடத்தை நாடி வந்திருக்கிறோம். இடத்திலே கழகத்திற்கு அதுவாக ஏதேனும் சத்தம். ஓ வா வா, இந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டுன்னு. ஆமா, குயில் பாட்டு வந்ததென்ன இளமானி, அதை கேட்டு செல்வதெங்கே மனம் தானே. அதான் சொன்னேன் இல்லைண்ணா, நீங்க வாயை திறந்து பாடவே வேணாம், அதான் பெட்டியிலே பாடுறீங்களே. சிறப்பான சாரீர வழமை, குழலினிது யாழ் இனிது என்பத மக்கள் மழலை சொல்களாத என்ற சொல்லையும் மீறி அருமையான சாரீர வழமை. இப்பேற்பட்ட சாரீர வழமை படைத்த பெண்மணியாளை நாம் வர்ணிக்க வேண்டும் என்று பார்த்தால் என்ன பாட்டு பாடலாம்? எது பாடினாலும் வச்சிருக்கீங்களா? நீ என்ன வேணா பாடு, நான் என்ன
ஆமாம் தூங்குவேன்.
அப்படி சிறப்பான சாரீர வளமை படைத்த பெண்மணியாளை வர்ணிக்க வேண்டும் என்று பார்த்தால் இவளை எப்படி பாடுவது என்றால், பாடுற மத்தி போங்க.
ஓர் தங்க கொலுசு நான் தந்த பரிசு, வேறென்ன வேண்டும் கண்மணி? ஓ நந்தலாலா நீ வந்ததாலா பூவாக பூத்த பைங்கிளி. இருவர் அல்ல இனி நாம் ஒருவரடி, இறுதி வரை இனி நாம் உனது வழி. ஓ நந்தலாலா நீ வந்ததாலா பூவாக பூத்தாய் பைங்கிளி. என் நாடு நீயும் நானும் நீரில் தோன்றும் தீவை போல ஏகாந்த ராகம் பாடும் யோகம் இந்த ஜென்மத்திலே. ஏனென்று நம்மை கேட்க எட்டி பார்க்க யாரும் இல்லை, எல்லைகள் ஏது நீந்தும் போது இந்த வெள்ளத்திலே. வெள்ளத்தால் இந்த இளமையில் பயின்றிடும் இலக்கியம் முழுவதும் சொல்லத்தான் சொல்லத்தான் சின்ன இதழ் வழி வழிந்திடும் பலரசம் முழுவதும் அள்ளித்தான். நாடு வகை நாணம் என்பது நானும் வர நீங்கி நின்றது. ஓர் தங்க கொலுசு நான் தந்த பரிசு, வேறென்ன வேண்டும் கண்மணி? நூறாண்டு நீரும் இன்றி சோறும் இன்றி வாழ்வேன் கண்ணே, நீ இன்றி வாழ ஏக்கம் சூழ நெஞ்சம் தாங்கிடுமா? நான் இங்கு வாங்கும் மூச்சும் பேசும் பேச்சும் நீதான் கண்ணா, நீ இன்றி வாடும் நீரில் ஆடும் கண்கள் தூங்கிடுமா? அம்மம்மா இந்த இதயத்தின் கதவுகள் உனக்கென திறந்தது கண்ணம்மா. எங்கெல்லாம் உங்கள் திருவடி நடந்திடும் இவன் மனம் தொலைந்திடும் அங்கெல்லாம். நானும் உந்தன் பாதி அல்லவா, நாடறிந்த செய்தி அல்லவா? ஓர் தங்க கொலுசு நான் தந்த பரிசு, வேறென்ன வேண்டும் கண்மணி? ஓ நந்தலாலா நீ வந்ததாலா பூவாக பூத்தாய் பைங்கிளி.
வரல்ல இனி நாம் ஒருவரடி, இறுதி வரை இனி நான் உனது வழி. ஓர் தங்க கொலுசு நான் தந்த பரிசு, வேறென்ன வேண்டும் கண்மணி. வண்டு மொய்தனைய கூந்தல். நன்றி நன்றி. மதுரமண்டாரவள்ளி கெண்டை கொடுத்த விழிகள் கிளிமொழிவாகி நூறு கண்டோ சர்க்கரையோ கனியோடு கலந்தவாகோ அண்டமா முடிவர்க்கெல்லாம் அமிர்தம் என்று அளிக்கலாமே என்று பாடினார்கள். இப்பேற்பட்ட சாரீர வல்லமை படைத்தவளை அண்ணே.
பாட்டு நான் கேட்டதே இல்லை.
அப்படியா? கேட்காம வாசிக்கிறதுங்கிறது தான் பெரிய திறமை, அதுதான் ஞானம்.
இல்லை சத்தியமா சாமி கேட்டதில்லை.
என்னண்ணே அப்படி சிறப்பான சாரீர வல்லமை படைத்தவளை மென்மேலும் வர்ணிக்க வேண்டும் என்றால் நிறைய வந்துட்டோமா. வருஷம் வருஷம் வர்றான், வருஷம் வருஷம் வந்து பாடின பாட்டே பாடுறான். இவனுக்கு வேற பாட்டே தெரியாத உள்ள இருக்கடா, வருஷம் வருஷம் போடுறான் அதே தான் பாடுறான் அப்படின்ற மாதிரி ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் புதுசாக ஏதாவது மாற்றி மாற்றி பாடணுமேனு யோசிக்கிறதுனால என்ன பாட்டை பாடுறோம் பாடணும். புரியல. வண்ணம் கொண்ட வெளியில. சரி, அன்பு மாமா மதன்ராஜ் அவர் ஒரு விருப்ப பாடல், அவருக்காக அந்த பாட்டை பாடிடுவோமா? என்ன நாலரை எது நீங்க 5? சரி நான் விட்டுருவேன், நீங்க தான் பாடணும்.
இல்லை இல்லையே
சரி, 5:30 வைங்க.
அதெல்லாம் பம்பரத்தேன் சமாளிச்சேன்.
ம். வண்ணம் கொண்ட பின்னிலவே வானம் விட்டு வாராயோ, மின்னிலே பாதை இல்லை உன்னை தோட ஏனி இல்லை, மின்னிலே பாதை இல்லை உன்னை தோட ஏனி இல்லை. ஆயிரம் நிலவேவா ஓர் ஆயிரம் நிலவேவா, இதழோரம் இதழ் சேர புது பாடல் விழிப்பாட பாட ஆயிரம் நிலவேவா ஓர் ஆயிரம் நிலவே வா. வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வானம் விட்டு வாராயோ, பின்னிலே பாதை இல்லை உன்னை தொடையே நீ இல்லை, விண்ணிலே பாதை இல்லை உன்னை தொடையே நீ இல்லை. வண்ணம் கொண்ட வெண்ணிலவே.
பக்கத்தில் நீயும் இல்லை, பார்வையில் ஈரமில்லை, சொந்தத்தில் பாசை இல்லை, சுவாசிக்க ஆசை இல்லை.
பக்கத்தில் நீயும் இல்லை, பார்வையில் ஈரம் இல்லை, சொந்தத்தில் பாசை இல்லை, சுவாசிக்க ஆசை இல்லை.
கண்டு வந்து சொல்வதற்கு பாட்டுக்கு ஞானமில்லை. தைலத்தை பிரித்து விட்டால் வானத்தில் ஏதுமில்லை. தள்ளி தள்ளி நீ நடந்தால் சொல்லிக் கொள்ள வாழ்க்கை இல்லை.
வண்ணம் நிலவே வா
வானம் கொண்ட வெண்ணிலவே வானம் விட்டு வாராயோ, மின்னிலே பாதை இல்லை, உன்னை தொட ஏணி இல்லை. நங்கை உந்தன் கூந்தலுக்கு நட்சத்திர பூ பறித்தேன், நங்கை வந்து சேரவில்லை, நட்சத்திரம் வாடுதடி.
நங்கை கூந்தலுக்கு நட்சத்திர பூ பறித்தேன், நங்கை வந்து சேரவில்லை, நட்சத்திரம் ஆடுதடி.
நங்கை உந்தன் கூந்தலுக்கு கண்ணி உன்னை பார்த்திருப்பேன், கால்கடுக்க காத்திருப்பேன்.
கண்ணி உன்னை பார்த்திருப்பேன், கால் கடுக்க காத்திருப்பேன்.
ஜீவன் வந்து சேரும் வரை தேகம் போல் நான் கிடப்பேன். தேவி வந்து சேர்ந்த பின்னால் ஆவி கொண்டு நான் நடப்பேன்.
வண்ணம் கொண்ட வெண்ணிலவே
வானம் விட்டு வாராயோ,
விண்ணிலே பாதை இல்லை,
உன்னை தொட ஏணி இல்லை.
விண்ணிலே பாதை இல்லை,
விண்ணிலே உன்னை தொட ஏணி இல்லை. வண்ணம் கொண்டு நிலவே வானம் விட்டு வாராயோ வண்ணம் கொண்டு வெண்ணிலவே. நன்றி நன்றி நன்றி. வாராயோ வான்மதி. அதானே, அதான் பாடி காட்டுங்க.
முடிக்கிறத சொன்னா இல்ல இல்ல, அதை முடிக்கும் போது மேலே போய் நிப்பாட்டினார் டாப்ல.
முடிச்சோடனே பாடணுமா? அப்படியா? சரி, இனிமே பாடிடுவோம், இனிமே பாடிடுவோம். அது என்ன சிறப்பா அலங்கார பூஜனம் ஆடம்பர விக்கிரகம். அண்ணே மெட்டு பாட்டா? என்ன பாட்டு? அலங்கார பூஜனம் ஆடம்பர விக்கிரகம். பத்தரை வார்த்தை பசு முன்னால் உருக்கி வார்த்தை எடுக்கப்பட்ட எழுமிகு சித்திர பதுமை.
எந்த பாட்டில் எது?
இப்பேற்பட்ட சாரீர வளமை படைத்தவளை மென்மேலும் வர்ணித்துக் கொண்டே இருந்தால் காலம் கடந்து கொண்டே இருக்கிறது. மெட்டு பாட்டுனா என்ன பாட்டுனே? அதெல்லாம் பாட முடியாது, அதெல்லாம் பாட முடியாது.
லெஃப்ட் லெஃப்ட் ரைட்டு ரைட்டு பண்ணுவீங்களே.
சிறப்பான இடத்துல அருமையான சாரீர வளமே கொஞ்சம் நடுத்தரமாவே இருக்குன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் ரொம்ப பழசா ஒரு பாட்டு பாடுவோமா?
ஓகே, நான் பாரு கேட்டேன்.
முத்துக்கு முத்தாகவா? என்ன ஒருத்தர் வெற்றி வெற்றி, ஒருத்தர் அம்மன் கோயில், ஒரு முத்துக்கு முத்தா, முத்துக்கு முத்தாக,
பாரு பாரு.
முத்துக்கு முத்தாக பாடணுமா? இந்த பாட சொல்றாங்க எல்லாரும்.
ஓகே,
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் நாங்கள் அன்பாலே இணைந்து வந்தோம் ஒன்றுக்கு ஒன்றாக. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒன்றுக்கு ஒன்றாக. தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்ட தம்பி ஒரு பாட்டு அறிந்ததில்லை. தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்ட தம்பி ஒரு பாட்டு அறிந்ததில்லை. தானாக படித்து வந்தான் தங்கமேன வளர்ந்த தம்பி, தானாக படித்து வந்தான் தங்கமேன வளர்ந்த தம்பி, தள்ளாத வயதினில் நான் வாழுகின்றேன் அவனை நம்பி. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதம் என்னும் உள்ளம். அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதம் என்னும் தம்பி உள்ளம், அன்னையென வந்த உள்ளம் தெய்வம் என காவல் கொள்ளும். அன்னையென வந்த உள்ளம் தெய்வம் என காவல் கொள்ளும். சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை, சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை, ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாளும் பிரிவும் இல்லை. முத்துக்கு முத்தாக ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாலுகால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா. ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாலுகால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா. ரோஜாவின் இதழ்களைப் போல் இராத வாசமடா, ரோஜாவின் இதழ்களைப் போல் இராத வாசமடா. நூறாண்டு வாழ வைக்கும் மாறாத பாசமடா.
குடி.
முத்துக்கு முத்தாக முத்துக்கு முத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, நாங்கள் அன்பான இணைந்து வந்தோம் ஒன்றுக்கு ஒன்றாக, முத்துக்கு முத்தாக. நன்றி. பாடிக்கொண்டிருக்கலாம். நன்றி நன்றி. காலதாமதம் காரியக்கேடு. வருகிறார் காவலர், அவரை சந்தித்து முடிச்சு போறேன். பேசவா? ஓ
மழை வருமோ மேகம்.
என்னையா நீ ஒரு பாட்டா சொல்லிக்கிட்டு இருந்தா நான் என்னையா பண்றது? சரி 4:30 மத்தி வாங்க. ம் கோலம் மழை தருமோ என் மேகம் மயங்குதம்மா எண்ணங்கள். மழை தருமோ என் மேகம் மயங்குதம்மா எண்ணங்கள் யாவும். தோகைக்கு தூதுவன் யாரோ தோள் தொட்ட தென்றலடி, தொடர்ந்து நீ பாடும் ராகம் என்ன பொன்வண்டே. மழை தருமோ என் மேகம் மயங்குதம்மா என் யாவும் தோகைக்கு தூதுவன் யாரோ தோல் தொட்ட தென்றலடி தொடர்ந்து நீ பாடும் ராகம் என்ன பொன்வண்டே. தேனிருக்கும் வண்ண மலர் மேலாடுது, தேநீர் ஒன்று இங்கு போராடுது. தேனிருக்கும் வண்ண மலர் மேலாடுது, தேநீர் ஒன்று இங்கு போராடுது. அழைக்கின்ற கண்கள் பெய்யும் ஆனந்த கோலம், தடை போடும் உள்ளம் யார் செய்த பாவம், தடை போடும் உள்ளம் யார் செய்த பாவம். தளிர்மேனி என்ன பேடு எண்ணம் மாறுமா, மழை தருமோ என் மேகம் மயங்குதமா எண்ணங்கள் யாவும். தோகைக்கு தூதுவன் யாரோ தோல் தொட்ட தென்றலடி தொடர்ந்து நீ பாடும் ராகம் என்ன பொன்வண்டே. கோவிலுக்குள் தெய்வ மகள் குடியேறினார், காதலுக்குள் என்று அவள் படியேறுவார். கோவிலுக்குள் தெய்வ மகள் குடியேறினார், காதலுக்குள் என்று அவள் படியேறுவார். சிரிக்கின்ற தங்கச் சிற்பம் தேரில் வராதோ, சிலை வண்ணமங்கே கலை உள்ளம் இங்கே, நிலை தன்னை சொல்ல தூதுவன் இங்கே, பிழைக்கின்ற செய்தி சொல்ல அன்பே ஓடிவா, மழை தரும் என் மேகம் மயங்குதம்மா எண்ணங்கள் யாவும். தோகைக்கு தூதுவன் யாரோ தோல் தொட்டு தென்றலடி தொடர்ந்து நீ பாடும் ராகம் என்ன பொன்வண்டே பொன்வண்டே. வருகிறான் காவலன். சந்திக்கலாம். நன்றி நன்றி. சந்தித்த பிறகு ஆக வேண்டியதை பார்க்கலாம். அந்த ரவி கொண்டு தேவர் துண்டிவி முடங்க வந்த இந்திரன் வணங்கும் எங்கள் கந்த சுவாமிக்கே தகுந்த நாரதர் தானே பாருங்க.
இந்திரன் வணங்கும் எங்கள் கந்த சுவாமிக்கே தகுந்த.
இந்திரன் வணங்கும் எங்கள் கந்தசாமிக்கே தகுந்த.
சுந்தரம் நிறைந்ததும்பும் பொன் சிறந்த மங்கை இவள் எந்த உலகிங்கு ஏன் வந்தார்?
ஏன் வந்தார் வந்தார்?
வந்தார்.
பஞ்சமா சேர மேல் பஞ்சமா
வருகிறான் காவலன். பஞ்சமஞ்சரி சேரணும்ல.
ஏன் புரியுற?
வருகிறான் காவலன்.